Astro Tamizha நேயர்களுக்கு அநேக வணக்கங்கள். உங்கள் மருதமலை குருஜி வணங்குகிறேன். நம்முடைய ஜோதிடத்தில் தான் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ரகசியங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா எல்லாத்தோட நோக்கம் முதல்ல இருந்து நம்ம பேசுறத வெற்றி பெறுதல் தான் நம்மளோட நோக்கம். ஒன்று பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளுக்கு இருக்கு. இந்த பொருளாதார விஷயங்களுக்கு தடைகளும் உண்டு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்போ தடைகளை ஜோதிடத்தின் மூலம் கண்டறிந்து கொள்ளலாம். அப்போ ஜோதிடத்துக்கு என்ன ஜோதிடம்னா பிரசன்ன மார்க்கம். இந்த கேரளாவில எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அஷ்டமங்கல பிரசன்னம் இது மாதிரி வந்து பிரசன்னங்களை போட்டு ஒரு குடும்பத்தில் இருக்கிற தோஷங்களை சொல்லுவாங்க. கோயிலுக்கு வந்து தேவ பிரசன்னம் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லுவாங்க. அது குடும்பத்துக்கு வந்து தீப பிரச்சனம் உண்டு. அப்படி தீபத்தை வச்சு சொல்லக்கூடிய முறைகள் உண்டு. இப்போ இதே போல நம்மளுக்கு எளிமையான முறை பிரச்சனைகளை நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் லாக் ஆகிட்டு இருக்கான்னு அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பிரச்சனைன்னு தெரியாம கண்டுபிடிக்க முடியாது. அப்ப பிரச்சனைகள் எந்தெந்த ரூபத்தில் ஒருத்தனுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம கூட வேலை செய்யறவங்க, நம்மளுக்கு வேலை கொடுக்கறவங்க, நம்ம ஒரு பக்கம் ஒரு வேலை கொடுக்கறவங்க, அதே போல குடியிருக்கிற வீடு என்னங்கிறது விளக்க நான் சொல்றேன். குடியிருக்கிற வீடு, நடக்கக்கூடிய வழி, இதுதான் தோஷங்களை வரக்கூடிய ஒரு மார்க்கம். இந்த தோஷத்துல பல வகை தோஷங்கள் வரும். திருஷ்டி தோஷங்கள் இருந்து எல்லாமே வரும். இப்ப இந்த தோஷங்கள் என்னென்ன தோஷங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கலாம். இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னா சோழி மார்க்கத்தில் வச்சு கண்டுபிடிக்கலாம். நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சுக்கணும் என்னங்கிறது கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு இப்போ நம்ம பரிகாரங்கள் நம்ம பண்ண போறோம். கண்டுபிடிச்சு பரிகாரங்கள் பண்ண போறோம். இப்போ முதல் பிரச்சனை என்னன்னா ஒருத்தனுக்கு சிக்கல் வந்திருக்கு. இது எந்த ரீதியில சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தா முதல் பார்க்கும்போது என்னன்னா எந்த இடத்துல எந்த மார்க்கத்தில் சிக்கல் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் முதல்ல. அப்ப வீட்டில் சிக்கல் இருக்கிறதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். வீட்டில் என்னென்ன சிக்கல் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம், தோஷங்கள் இருக்கலாம். வீட்டை வந்து நீண்ட காலம் வச்சு ஹோமங்கள் ஏதாவது பண்ணாமல் இருந்திருக்கலாம், தெய்வ வழிபாடு இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி வீட்டை வந்து சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது, வீடு கட்டின போது சுத்தம் பண்ணியிருப்போம் சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாமே வந்து வீட்டில் வரக்கூடிய முதல் தடைகள். நம்மளுக்கு வீடு தான் படுத்து தூங்குற இடம். அப்ப வீட்டில் வரக்கூடிய தடைகள் என்ன பண்ணுவோம்னா வீடு கட்டுற போது சுண்ணாம்பு அடிச்சிருப்போம். அப்புறம் சுண்ணாம்பே அடிக்க மாட்டாங்க. 10 வருஷம் ஆனாலும் சுண்ணாம்பு அடிக்க மாட்டாங்க. அப்படியே பாலடைஞ்சு வீடு மாதிரி இருக்கும். ஸோ வந்து வீடு தான் ஒருத்தன் வந்து தூங்கக்கூடிய இடம், அந்த படுத்து தூங்கக்கூடிய இடம் சுகஸ்தானம்னு அதுதான் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ சுகம் நல்லா இருக்கணும்னா வீடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ கல்யாணமான போது பொண்ணு மாப்பிள்ளைக்கு அழகாக கட்டல் மத்தை வாங்கி போட்டாங்கன்னா அவன் 10-20 வருஷம் ஆனாலும் கட்டல் மத்தி அதே ரூமுக்குள்ள இருக்கும். எடுத்து வச்சு வெயில் போடக்கூடியது எல்லாமே கிடையாது. ஒரு காலத்தில் இருந்தது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு தை மாசம் வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு இருக்கிற சாமானத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்து வச்சு வீட்டை சுண்ணாம்பு அடிச்சு அப்புறம் இந்த சாமானங்கள் எல்லாம் உள்ள கொண்டு போய் வைப்பாங்க. அது அந்த காலத்தில் இருந்த கிராமத்தில் வந்து நமக்கு இருந்தது சுண்ணாம்பு மாத்திட்டுவாங்க. அப்போ வீடு என்னன்னா அந்த பொருள்களை ஒரே இடத்துல அசையாம வச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரு தோஷம், வெளியே கொண்டு போது அந்த வீட்டில் எந்த தோஷமும் இருக்காது. இப்போ என்னன்னா கொண்டு வந்து வச்சு வீட்டெல்லாம் சுண்ணாம்பெல்லாம் அடிச்சு வேற ஏதாவது நெகட்டிவ் வீட்டில் இருந்தாலும் போயிடும். யாராவது கெடுதல் கொண்டு வந்து வச்சிருக்காங்க, கெட்ட பொருள்கள் ஏதாவது வீட்டில் வச்சிருக்காங்க, எல்லாம் அடிச்சு கூட்டும் போது வீட்டை அடிச்சு கூட்டணும். எல்லாமே வீட்டுக்கு வீட்டில் போய் பாலடைஞ்சு போற கூடக்கூடாது. அந்த வலைகள் இந்த பூச்சியோட சிலந்து கூடுக்கெல்லாம் அந்தந்த கார்னர்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கணும். அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வீட்டை மெயின்டைன் பண்ணணும். முதல்ல வீட்டை மெயின்டைன் பண்ணணும். அப்போ வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பெயிண்ட் அடிச்சுக்கிறோம், குவாலிட்டியான பெயிண்ட். 10 வருஷத்துக்கு சுத்தம் பண்ண வேண்டியதில்லை. அப்போ அல்லது என்னன்னா ஒரு சிலர் வந்து வீடே சரியில்லைனாலும் கூட ஒன்றுமே சுத்தமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா பொருளாதாரம், பணம்ங்கிற பிரச்சனை அங்கே வந்து மாட்டிக்குது. அப்போ என்ன ஆகுனா அந்த வீடு அப்படியே கொஞ்சமாகும், வெடுப்புடும், வீடு வெடிச்சுக்கும், சுத்தி மேலே வெடிச்சுக்கும், செடி கொடிகள்லாம் முளைஞ்சிக்கும், வீட்டை மெயின்டைனே பண்ண மாட்டாங்க. அப்போ எங்கே வந்து இருக்குன்னா வீடு கட்டுறது கூட சாஸ்திரம் பார்க்கறது, வீட்டுக்கு வேணால் மனையடி பார்க்கும்போது எல்லா சாஸ்திரங்களும் பார்த்துக்குவாங்க. ஆனால் அதற்கு பிறகு மெயின்டெனிங் தான் முதல் முக்கியம். லட்சுமி கடாட்சம் வரணும்னா வீட்டுகளை மெயின்டைன் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், வீட்டை சுத்தம் பண்ணுறது, கூட்டுறது, பெருக்கிறது எல்லாம் அப்படியே பண்ணணும். வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம என்ன எடுத்து வச்சு எல்லாம் வெயிலில் போட்டுறணும், பாலையில் எடுத்து வச்சு போட்டு அந்த காலத்து கிராமம் பண்ணுவாங்க, அதையே ஃபாலோ பண்ணணும். நம்மளுக்கு சங்கடம் அப்படிங்கிற விஷயம் இல்லை, அதுக்குன்னு ஒதுக்கணும். என்னன்னா நிறைய திங்ஸ் வாங்கி வச்சுக்குவாங்க. அந்த காலத்தில் வந்து திங்ஸ் குறைவாக இருந்தது. இப்போ திங்ஸ் ஏகப்பட்ட திங்ஸுகள். அப்போ கொஞ்சம் நஞ்சம்லாம் சொல்லாது, ஒவ்வொரு வீட்டில் வெளியே எடுத்து வைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் கூட என்ன பண்ணணும், ஒவ்வொரு ரூமாவது சுத்தம் பண்ணணும், சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ரூமில் என்ன பண்ணுவோம், கொண்டு போய் இந்த சாகாத சாமான்கள் எல்லாம் ரூமில் போட்டு பூட்டி வச்சுக்குவோம். அங்கே என்ன பண்ணணும், ஃபுல் நெகட்டிவ் தான், நம்மளுக்கு பாசிட்டிவ் தான் தேடக்கூடிய விஷயம். காலையில் இங்கே வந்து பார்க்கும்போது பாசிட்டிவ் புக் தான் இருந்தது நமக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சது, பாசிட்டிவ் திங்ஸ். அப்போ வந்து வீடுல வந்து அடைச்சி வச்சுட்டாங்கன்னா அங்கே ஃபுல் நெகட்டிவ் தான் இருக்கும். ஸோ வந்து அப்படி அடைச்சி வச்ச ரூம்கள் இருக்கக்கூடாது. அந்த ரூமையும் சுத்தம் பண்ணி எல்லா ரூமும் பயன்படுத்தணும். அடைச்சி வச்சு குப்பை கூளங்களையெல்லாம் போட்டு வச்சிருக்க மாதிரி அது ஆகாதவா நம்ம அதை வந்து அழிச்சிடணும், இல்லைன்னா டிஸ்போஸ் பண்ணிடணும். நீங்கள் வந்து மார்கழி மாதம் என்ன, தை மாதம்ங்கிறது என்னது, காப்பு கட்டுறது என்னன்னா இருக்கிறது கொண்டு போய் குப்பையில் எரிச்சு போட்டு துணிமணியெல்லாம் சின்ன குழந்தை ஒரு வயசு குழந்தைய வாங்குறது, அந்த குழந்தை 20 வயசு இருக்கு, அத்தனையும் துணிமணிகள் வச்சிருப்பாங்க. கிழிஞ்சு போன துணி, நெஞ்சு போன துணி, அது ஏதோ ஒரு வகையில் அந்த காலத்தில் எரிச்சிருவாங்க. இல்லைன்னா யாராவது கொடுக்கறதுக்கு பார்க்கும் கொடுத்துக்கலாம், கொடுத்தல யாராவது கொடுத்து பயன்படுத்தி போட்டோம். நம்ம காஸ்ட்லியே துணி வாங்குவோம். அந்த என்ன பண்ணுறது, அந்த காஸ்ட்லிங்கிறது என்னன்னா துணி சீக்கிரம் கிளியர் மாதிரி வாங்கினா பரவாயில்ல, காஸ்ட்லியே வாங்கும்போது போகாது. நம்ம அது என்ன ஒன்று இருந்தாலும் அதை வந்து சுத்தமாக வச்சு அதை பயன்படுத்தணும். நல்லா கலர் போயிடுதுன்னா, ஷேடு போயிடுதுன்னா, கிழிஞ்சுதுன்னா அதெல்லாம் அப்புறப்படுத்திடணும். துணியை வந்து பிரைட்டாக நல்ல துணியை போட்டு பழகணும், அப்போ தான் நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ வீடு பொறுத்தளவு மெயின்டைன் பண்ணுங்க, முதல் நம்பர் 1. அப்போ வீட்டுக்குள்ள தீபம் வைக்கிறது. இப்போ வீடு சரியில்லைன்னா வீட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஹோமங்கள் ஏதாவது பண்ணுறது. வீட்டில் முதல் தீபம் வச்சு பழகணும். வீட்டுக்குள்ள வந்து தீபம் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ வீட்டில் தீபம் வைக்கும்போது வீட்டில் தெய்வ கடாட்சம் வந்துடும் அப்படிங்கிற விஷயத்துக்காக பண்ணுறோம். சரி, வீட்டில் வச்சா வேற என்ன நடக்கும்? வீட்டுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். இப்போ நீங்கள் குலதெய்வத்துக்கு போகும்போது கோயிலுக்கு நான் போகிறோம், வருஷம் வருஷம் மாதம் மாதம் அமாவாசை அமாவாசைக்கு போகிறோம், அல்லது குறிப்பிட்ட ஏதாவது வெள்ளிக்கிழமை நாளெல்லாம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, போயிட்டு வந்தால் குலதெய்வத்தோட அருள். அப்போ குலதெய்வம் உள்ள வரணும், வீடு சுத்தமாக இருக்கணும்ல. வீடு கரெக்டாக தான் அந்த குலதெய்வம் வீட்டுக்குள்ள வரும். பாலடைஞ்சு கிடந்தா எப்படி இருக்கு வீடு? அப்போ நமக்கு அதே மாதிரி சேர் ஒரு பக்கம் கவுந்துருக்கும், கட்டல் ஒரு பக்கம் கவுந்துருக்கும், டம்ளர் ஒரு பக்கம் கவுந்து கிடக்கும், வீடு பூரா அங்கங்கே தவறாக குப்பை கூலமாக கிடக்கும், விளக்குமாறு ஒரு. அப்போ இதெல்லாம் வீட்டை வந்து சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கிற இடத்துல தான் வந்து தெய்வ ஒருத்தர் நம்ம போனால் எங்கே மனசு நல்லா இருக்குதோ அந்த இடத்துல போனால் தான் நல்லா இருக்கும். எந்த இதாக இருந்தாலும் ஒரு கடையை ஜோசி போர்டு வச்சிங்கன்னா போர்டு வந்து நீட்டாக வந்து கலர் ஃபேட் ஆகிடுதுன்னா மாற்றிடணும், மாற்றி போர்டு வைக்கணும். அப்போ வந்து அந்த வீட்டை பொறுத்தவரை என்னென்னா ஜோதிடம் பார்த்தாலும் சரி, எந்த தொழில் பார்த்தாலும் எப்போ வந்து கண்ணுக்கு பார்த்தா புதுசுமாக இருக்கணும். போர்டு ஒரு சிலர்லாம் போட்டுருவாங்க, அந்த எப்போ ஆரம்பிக்கிறாங்களோ அந்த போர்டு அப்படியே இருக்கும், மங்கலாக எழுத்தெல்லாம் மறைஞ்சு போயிடணும். அப்போ நம்மளுக்கு ஒருத்தர் கண் பார்வைக்கு படக்கூடிய விஷயம்தான் இது வந்து ஒரு அமைப்பு. ஸோ வந்து வீட்டை நம்ம சுத்தம் பண்ணக்கூடிய அமைப்பு பார்த்தாச்சு. வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குதோ அதை சரி பண்ணிக்கணும். ஆகாச சாமான்கள் முண்டி முடைஞ்சது உடஞ்சதெல்லாம் நம்ம தூக்கி அப்புறப்படுத்தணும். வீட்டை சரி பண்ணியாச்சு. அப்போ வீட்டில் பூஜை போட்டாச்சு. தாமரை நூல் வச்சு தீபம் போடணும். தாமரை நூல் போடும்போது என்னன்னா வீட்டில் தெய்வ அனுகிரகம் வந்துடும், குலதெய்வத்தோட அனுகிரகம் வந்துடும். இப்போ குலதெய்வத்துக்கும் கும்பிட்டாச்சு, குலதெய்வ அனுகிரகம் வந்தாச்சு. இந்த பொதுவாக வந்து எண்ணெய் போடும்போது என்னன்னா இழுப்பு எண்ணெயில் தீபம் போடுங்க. தெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்சது இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணெய் போடும்போது எல்லா தேவதைகளுக்கும் பயன்பட்டுக்கும். ருத்ர தேவதைகள்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இருந்தாலும் எல்லா தேவதைகளுக்கும் பயன்படும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தேவதைக்கு விநாயகனுக்கு தனியாக தேங்காய் எண்ணெய் இப்படி நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுக்கா வந்து இந்த தேவதை போட்டுக்கலாம். வேணாம். ஏன்னா நீங்கள் தனித்தனி எது எது போடுவீங்க? நம்ம போட்டோம்னா எல்லாத்துக்கும் தனித்தனியாக போடணும், அது சிரமம். அதனால என்னம்னா தாமரை நூல் போட்டுக்குங்க, இழுப்பெண்ணெய் ஒன்று யூஸ் பண்ணுங்க. இழுப்பெண்ணெய் போட்டு தெய்வத்துக்கு வீட்டில் வந்து 2 விளக்கு வேணும், ஒத்த விளக்கு வைக்கக்கூடாது. இல்லை ஒத்த விளக்கு வச்சோம்னா என்னன்னா சரி வராது. அதனால 2 விளக்கு, ஒரு சாமிக்கு வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று அகல் விளக்கு வச்சுக்கலாம். பெருசாக நமக்கு வெள்ளியில் தங்க வச்சு பூஜை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்கு வச்சு சுத்தமாக பளிச்சுன்னு கழுவணும். விளக்கெல்லாம் வந்து பூஜை ரூமுக்குள்ள காஞ்சி போன பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது. வீட்டை பொறுத்தளவு நமக்கு அழகாக இருந்ததுனா தான் தெய்வ நடமாட்டம் இருக்கும். பூஜை சாமி ரூம் எப்படி இருக்கணும்? கச்சு குப்பை கோலம் உடஞ்சி போனது, பூ வச்ச பாடி போன பூவெல்லாம் வச்சிருக்கக்கூடாது. தீக்குச்சி உரைக்கிறோமா அதெல்லாம் அப்போதைக்கு பண்ண நினைக்கிறேன்னா அப்போதைப்படுத்திடணும். உள்ளே வந்து பார்த்தா உள்ளாங்க, அப்போ தான் தெய்வம் நடமாட்டம், தெய்வ சக்தி. தெய்வங்கிறது என்னன்னா நாம் எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணுறோமோ அங்கே சுத்தம் தான் தெய்வம். அது இப்போ சுத்தம் பண்ணலைன்னா பார்க்கறக்கே நல்லா இருக்காது. இது வீட்டை சுத்தம் பண்ணியாச்சு. அப்போ குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. அப்போ வீட்டுக்குள்ளே படங்கள் போட்டாக்கெல்லாம் வச்சிருக்கணும். புது பூவை போடணும். இன்னைக்கு போட்டோம்னா அமாவாசை கழிச்சு போடுற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. புது மலர்களை அங்கே பூவுக்கு சாமிக்கு போட்டோம், சாமி படங்களுக்கு வெளியே இருக்கிற படங்களுக்கு போடணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வீட்டுக்குள்ளே சண்டை போடக்கூடாது. தகராறு சண்டை எல்லாம் போடணும். நீயா நானா நீயா நானா அதெல்லாம் இருக்கவே கூடாது. சண்டை போடக்கூடாது. ஓரியாடின குடும்பம் தூரியாடி போயிடும். சண்டை போடவே கூடாது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதை வந்துடணும். எல்லாமே பாசிட்டிவ்ல வரும்போது இல்லை அவர்கிட்ட தப்பு ஒன்றர்கிட்ட தப்பு என்ற இதெல்லாம் அந்த தப்பு நியாயமெல்லாம் பேசக்கூடாது. வீடு தான் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். அப்போ குடும்பம் வந்து நம்மளுக்கு கரெக்ட் பண்ணும்போது தான் வீடு வந்துடுது. அப்போ வீடு அழகாகி போச்சு. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடுத்தபடி செய்யக்கூடியது இப்போ நம்ம ஒரு கட்டம் வீட்டுக்கு பார்த்தாச்சு, வீட்டு சரி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது வீட்டுக்கு தடை என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பங்காளிகள் பிரச்சனை, சண்டை தகராறுலாம் இருக்கும். ஒரு சொத்து பிரச்சனை நிறைய இருக்கும். நீண்ட காலமாக வந்து அவர் பெரிய டிக்கெட்டுக்கு அண்ணன் தம்பி 4 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு சொத்து ஒரு இருக்கும். இந்த சொத்து பிரிக்க முடியாது. பங்காளிகள் பிரச்சனை நிறைய இருக்கும். பங்காளிகள் பிரச்சனை நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பங்காளிகள் வந்து எல்லாரும் கையெழுத்து போடுவாங்க, ஒருத்தர் வந்து கையெழுத்து போட மாட்டாங்க, யாராவது கையெழுத்து போட மாட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பிதிருக்களுக்கு வேண்டிய கடமைகள் செய்யலைன்னா அவர்களுடைய கோபத்தின் விளைவாகத்தான் சொத்தை பிரிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டாகும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது. வீட்டுல குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். குலதெய்வ அருள் கிடைச்சுன்னா குழந்தை கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைச்சுன்னா யாருக்கு குலதெய்வ அருள் கிடைக்கல, குலதெய்வ அருள் கிடைக்கலன்னு அர்த்தம். அப்ப குலம் வளர குழந்தைகள் கிடைக்கணும், குலதெய்வ வழிபாடு. அதே மாதிரி பிதிருக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சுன்னா அந்த பங்காளிகள் சண்டை இல்லாமல் இருக்கும். பிதிருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், பிதிருக்களை வழிபடணும். ஒன்று வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம். ஒன்று வந்து ஒரு சில இடங்கள்ல போய் வழிபாடு பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது. எங்க வச்சு வேணாலும் வழிபாடு. ராமேஸ்வரம் போறாங்க, வசதி தகுந்த போகலாம். பரசுராம சேத்திரம் திருவனந்தபுரம் அங்கே போகலாம்.
திருநெல்லின்னு சொல்லி போட்டு வயநாடு பக்கத்தில் திருநெல்லின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போகலாம். இங்கே நம்ம இருக்கவே இருக்க பக்கத்தில் பவானி பக்கத்தில் கூடுதுறை போகலாம். அதே போல் வந்து நம்மளுக்கு பிடிச்ச இடங்கள் அந்தந்த ஏரியாக்குள்ளே ஆற்றுக்களில் பண்ணுறது உண்டு. கோயம்புத்தூர் பேரூர்ல பண்ணுவாங்க. நதி தீர்த்தங்களில் பண்ணக்கூடிய முறைகள் உண்டு. குட்டை போன்ற ஒரு சில இடங்களில் பண்ணது உண்டு. எங்கே பண்ணுறாங்களோ என்னென்னா தர்ப்பணங்களை கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னே உயிரோடு இருக்கிற போது அவங்களுக்கு சோறு போடுறது ரொம்ப புண்ணியம். உயிரோடு இருக்கிறது அப்பா அம்மா தான், அவங்க வர்றது அவங்க தான் சுவிட்ச், அவங்க இல்லைன்னா நான் வர முடியாது. அதான் மாதா பிதா அவங்க தான் தெய்வம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு என்ன பண்ணணும், துணி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் கொடுக்கறது. தொட்டு கும்பிடணும்னா வெக்கப்படுறானு, சாமி கும்பிடணும், அப்பாவுக்கு அப்பா அம்மா தொட்டு கும்பிடுறதெல்லாம் அந்த காலத்தில் உளுந்து கும்பிடுவாங்க. மனைவி கணவன் மனைவிங்கோட கணவன் போய் மனைவி தொட்டு கும்பிடுறதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இப்பெல்லாம் ஓடி போயிடுது. அப்பாவை தொட்டு கும்பிடல, எப்போ தொட்டு கும்பிடுறாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான், கல்யாண தண்ணிக்கு மட்டும்தான் தொட்டு கும்பிடுற நிகழ்ச்சி நடக்குது. அப்புறம் எங்கே தொட்டு கும்பிடுற நிகழ்ச்சி அதுக்குள்ள கிடையவே கிடையாது. ஸோ வந்து அந்த தொட்டு வணங்குதல் அப்படிங்கிறது மாதா பிதாவே தொட்டு வணங்கணும். வருஷத்துக்கு அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்தா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்படி எல்லாம் விஷயமெல்லாம் இருக்குது. இதே போல வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்னன்னா அந்த பிதர்களுக்கு வழிபாடு அப்படிங்கிற போது வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். வீட்டில் வச்சு ஒரு 3 இலை போட்டு 3 படையல் போட்டு இருக்கிறவங்களுக்கு வச்சு கும்பிடலாம். முதல்ல வந்து இருக்கிற போது பண்றோம், இல்லைன்னா 3 இலை. அந்த இலை எங்க இருக்குன்னா அந்த செவுத்து பார்த்த மாதிரி நுனி இருக்கணுங்க. அந்த வாழை இலை நுனி வந்து செவுத்து பார்த்த மாதிரி இருக்கணும். போட்டு 3 இலையிலையும் படையல்கள் போட்டு சைவமோ அசைவமோ அவங்கவுங்க பிரியப்பட்டு போட்டு அந்த 3 இலையிலிருந்து என்ன பண்ணணும்னா நமக்கு பொதுவாக வந்து விளக்கு வைக்கிறோம், தேங்காய் விளைஞ்சோடு வைக்கிறோம், சாம்பிராணி நல்லா குபு குபுன்னு இறங்கணும், இளநி வைக்கணும். பிதர்களுக்கு வந்து கண்டிப்பாக இளநி வைக்கணும். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு போனாலும் இளநி வச்சா தான் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். நம்ம சும்மா போயிட்டு வந்தால் நடக்காது. நல்லெண்ணெய் தீபம் ப்ளஸ் இளநி வந்து குலதெய்வத்துக்கு கோயில் வைக்கணும். வீட்டில் இறந்தவங்களுக்கு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக இளநி வைக்கணும். இளநி வைக்கணும். இளநி வச்சு பூஜை முடிஞ்ச பிறகு கடை எல்லாம் முடிஞ்ச பிறகு கும்பிட்டுக்கலாம். கொண்டு போய் இளநி முடிஞ்சு கொண்டு போய் சாப்பாடு கொண்டு போய் மொட்டை மாடியில் கொண்டு போய் வைக்கிறோம். மொட்டை மாடியில் வைக்கிற போது என்ன, முதல் தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணணும், வாழை இலையோட ஒரு தட்டத்தில் வாழை தட்டத்தில் வைக்கலாம், இல்லைன்னு இலையோட வச்சு, அதாவது இந்த 3 இலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து கொண்டு போய் மொட்டை மாடியில் வச்சு காக்காய்க்கு கூப்பிடணும். தண்ணி தெளிச்சு விட்டுட்டு காக்காய் கூப்பிடணும். காக்காய் கூப்பிட்டோம்னா காக்காய் வந்துடுவாங்க. அது பண்ணக்கூடிய வேலை வந்து 18 நாளிகையிலிருந்து 24 நாளிகை மத்தியான நேரம் ஏறக்குறைய வந்து 1:10 ஏறக்குறைய ஒரு 3, 3, 3:15 வரைக்கும் வரும். அந்த நேரத்தில் தான் பிதர்களுக்கோட பூஜைகளை பண்ணணும். அதை செஞ்சு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ பிதர் தர்ப்பணம் ரொம்ப முக்கியமானது. அதை செஞ்சு பார்க்கும்போது தான் வெற்றி. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த நேரத்தில் தான் திதி கொடுக்கணும். அப்போ அந்த 3 இலை போட்டு 3லையும் வச்சு சாப்பாடு போட்டு எடுத்து கொண்டு போய் உச்சியில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடணும். அப்போ காக்கா கூப்பிட்டா கண்டிப்பாக காக்கா வரும். அந்த காக்கா வந்து பிதர்கள் காக்கா அப்படின்னு விஷயம் தெரிஞ்சுக்கணும். காலையிலையோ நைட்டோ பண்ணுறதுல வந்து விலை. ஏன்னா வந்து அவன் சொல்லக்கூடிய நேரமே வந்து அந்த தர்ப்பணம் பழைய நூல்களில் சொல்லக்கூடிய விஷயம் 18 நாளைக்கு டு 24 நாளைக்கு இருக்குது பிதர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம். அந்த 12 ஒரு நாள்கள் தான் என்ன பண்ணுவாங்க, குலதெய்வ கும்பிடுறவங்களை இந்த நேரத்தில். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது அவங்க குலத்தில் வந்தவங்க தான் யாரோ இறந்துருப்பாங்க, அதை கும்பிடுவாங்க. இதே கோயிலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுறவங்களும் அந்த குலதெய்வ அவங்கள பங்கு இருக்கிறனால பூஜை பண்ண தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக கோயிலே 12 மணிக்கு எல்லா கோயிலும் சாத்தப்படுறது. காரணம் அதுதான். 12 மணிக்கு சாத்திட்டு 4 மணிக்கு திறக்கிறதுன்னா இவங்களும் போய் அந்த பிதர் பூஜைகள் பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நாளைக்கு 1 மணிக்கு பண்ணணும். 18 நாளைக்கு சூரிய உதயத்தை பேஸ் பண்ணி கணக்கு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். எவ்வளோ என்ஆர் 18 நாளைக்கு என்ஆர் வருது அப்படிங்கிற நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம 1 மணின்னு தோராயமாக சொல்றதை விட சூரிய உதயம் 6 மணிக்கு வச்சு கணக்கு இருக்குது, 6:15க்கு வரும், 6:45க்கு கூட சூரிய உதயம் ஆகிறது இருக்குது. 18 நாளைக்குன்னா எவ்வளோ நேரம்னு கண்டுபிடிச்சிக்கோங்க, பார்த்து பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு நாளைங்கிறது 24 நிமிஷம். அதை கணக்கு பண்ணி கண்டுபிடிச்சிட்டு பிதர்களுக்கு பண்ணுங்க. பிதர்களுக்கு வந்து போடும்போது அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் போது நல்லா இருக்கும். இல்லை நமக்கு எனக்கு வசதி இருக்குது அப்படின்னா வந்து கொடுமுடி போகலாம். கொடுமுடியிலையும் நல்லா இருக்குது. ஒரு பவானி கூடுதுறையில் இருக்குது. எங்கெங்க தண்ணி ஓடுதோ தண்ணி ஓடக்கூடிய தண்ணியில் பண்ணாமல் தான் தோஷங்கள் போகும். இதெல்லாம் வந்து பிரசன்னத்தில் கண்டுபிடிச்சலாம். ஆற்றுல பண்ணுறதா, வீட்டில் வச்சு பண்ணுறதா, கடலில் வச்சு பண்ணுறதா நல்லா விஷயம் இருக்குது. கடல்லனா ராமேஸ்வரத்தில் போய் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. எங்கெங்கே பூஜை பண்ணுறாங்களோ அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி இடங்கள்ல கண்டிப்பாக பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து பிதர்களுக்கு கட்டாயம் தவறாமல் தர்ப்பணம் பண்ணுங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும் அப்படிங்க. எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை பண்ணி பாருங்க. அப்போ நம்மளுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சுவிட்ச் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும். ரெண்டாவது பிதர்களோட ஆசை கிடைக்கணும். இப்போ பிதர்கள் வந்து நம்மளுக்கு பூஜை பண்றோம். பிதர்கள் ஆசையோட இன்னொரு விஷயம் கூட இருக்கு. நம்ம கல்யாணத்துக்கு யார் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்களோ, நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது, தொழில் முடக்கம், பணம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, பணம் நமக்கு பணம் சேரணும் கஷ்டமா இருக்கு அப்படின்னா எல்லாம் லாக் ஆகுதுன்னா, நம்ம கல்யாணத்துக்கு வந்து யார் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்களோ, பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள போய் கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வஸ்திரம் கஸ்திரம் போட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம்னாலும் நம்மளுக்கு தொழில் பொருளாதார தடைகள்லாம் விலகும். இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நாம் பண்ணணும். அன்னதானம் கொடுக்கறதுங்கிறது விஷயத்தை விட எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுக்கணும். ஒரு கோயிலுக்கு போகும்போது என்னன்னா அன்னதானம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம முதல் குண்டு காணிக்கு காசு போடுறோம். இப்போ காசு போடுறது எப்போ போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்லயே போட்டு போயிடலாம். நீங்கள் போய் சாமிகிட்ட போய் உட்காந்துட்டு அப்புறம் கும்பிட்டு வரும்போது போடக்கூடாது. அது வந்து போட்டால் புண்ணியம் இல்லை. எந்த கோயிலுக்கு போனாலும் அதே மாதிரி கோயிலுக்கு போகும்போது ஏறக்குறைய சாப்பிடாம போகணும். கோயிலுக்கு போகும்போது சாப்பிடாம போகணும். அந்த கோயிலில் குளிக்கக்கூடிய வசதி இருந்தால் கோயிலுக்கு குளிச்சுக்கலாம். அந்த கோயிலுக்கு குளிச்சுட்டு போனீங்கன்னா, ஏன்னா பஸ்ஸில் போகிறோம் வேற ஏதாவது போகிறோம்னா இடைஞ்சல் இருக்குன்னா குளிச்சுட்டு போனீங்கன்னா அங்கே முழு புண்ணியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குளிச்சுட்டு தான் தெய்வத்துக்கு போகணும். நான் பஸ்ஸில் போகிறோம், யார் பஸ்ஸில் பக்கத்தால் உட்கார்ந்தாங்கன்னு தெரியாது. அதனால தோஷங்கள் தீட்டுக்கெல்லாம் சுலபமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் ஒரு பழனியே போகிறோம்னா சரவண பொய்கை இருக்குது, கோயிலுக்கு பக்கத்தாலே சரவண பொய்கை இருக்குது. கும்பிட்டு திருவாவனங்குடியில் போய் கீழே முருகனை கும்பிட்டு அப்புறம் மேலே மலைக்கு போய் கும்பிடுங்க. மலைக்கு போய் கும்பிட்டு கடைசியில் போரை கும்பிட்டு ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. பொதுவாக வந்து வழிபாடுகள் நம்மளுக்கு ஆன்மீக பூமி இது ஆன்மீக. ஏன்னா வந்து பெரிய பெரிய தெய்வங்களுக்கே வந்து சாபம் உண்டாகி பூமியில் விழுந்து தான் சாபம் போயிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள சுற்றி எல்லா, அதாவது இந்தியாவில் சுற்றி. உதாரணம் வந்து பிரம்மனோட தலையை சிவன் கிள்ளனால அவருக்கு பிரம்ம தோஷம் வந்து நெகத்திலேயே ஒட்டிடுதாமா. அப்புறம் எல்லாம் சுத்துறாரு, எல்லா பக்கம் சுத்தும் போது காசியில் போய் அன்னபூரணி கிட்ட போய் அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, தங்க அகப்பையில வந்து சோறு போடுது. சாப்பிட்டதுமே தான் அவருக்கு வந்து சிவனுக்கே அந்த தோஷம் போச்சாமா. அப்ப இந்த பூமி வந்து தோஷம் விலகக்கூடிய பூமி, பயப்படுத்த வேண்டியதில்லை. எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளுக்கு பரிகாரம் நிவர்த்தி அடையும். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ செவ்வாயினா ஜாதகப்படி அந்த வீட்டுக்கு அதிபதியோ செவ்வாய் வந்து எங்க இருக்கிறானோ அந்த வீட்டுக்கு அதிபதி போய் செவ்வாய் போய் வழிபடணும். செவ்வாய் கூடிய கோயில் வைத்தீஸ்வரன் கோயில். இது மாதிரி வழிபட்டு பாருங்க. ஒவ்வொன்றும் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும். நம்மளுக்கு வந்து வீட்டை சுத்தம், முதல் வந்து வீட்டு சுத்தம், துணிமணி சுத்தமான துணிமணிகள் நல்லா நீட்டாக போட்டு பழகணும். பேசக்கூடிய வார்த்தைகள் அதை விட நீட்டாக இருக்கணும். நம்மளுக்கு துணிமணிகள், தலையெல்லாம் அழகாக சீவிக்கணும். தலையெல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு சீவணும். தலை தான் லக்கணம் அப்படிங்கிறது.
தலையை வந்து நல்லா வந்து தினசரி குளிக்கணும். தலைக்கு வாரத்துக்கு ஒருக்கா தலைக்கு குளிக்கிற வேலையெல்லாம் இருக்கணும். தினசரி தலைக்கு முடியெல்லாம் அளவாக வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா தலைக்கு குளி. பெண்களாக இருந்தால் பரவாயில்ல, இருந்தாலும் பெண்களும் தலைக்கு குளிக்கணும். தலைக்கு வந்து உச்சியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வச்சு தலை குளிக்கணும். தினசரி குளிக்கணும். தினசரி புத்தாடை குளிச்சாடை போடணும். பூஜை வந்து நம்ம ஏறக்குறைய காலையில் நேரத்தில் 6 மணிக்கு முன்னால் குளித்து பூஜை பண்ண முடியுதுன்னா ரொம்ப சிறப்பு. நம்ம லேட்டாக பண்ணாலும் அப்படி பண்ணாலும் ஒரு 8 மணிக்குள்ளே பூஜை பண்ணிடணும். பொதுவாக வழிபாடுங்கிறது வந்து கேரளாவில் 10 மணியோட 10, 10:30 முடிச்சிருவாங்க. நம்மளுக்கு 12 மணி வரைக்கும் கூட இருக்கல. நமக்கு பொதுவாக வந்து காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் பண்ணக்கூடிய வழிபாடு வெற்றி கொடுக்கும். அதனால் எல்லாமே நீங்கள் இது பார்க்குறவங்களும் ஜெயிக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். இது வந்து எல்லாம் பின்பற்றிட்டு இருக்கு தான் இருக்கிறாங்க. இது நான் வந்து ஒரு ஒரு ஞாபகம் மூட்டுதலுக்காக சொன்னேன், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சொன்னொழிய இது எல்லாருமே இப்போ தமிழ்நாட்டில் எல்லா இந்த குலதெய்வ வழிபாடாகட்டும், பிதற்குல வழிபாடட்டும் இதெல்லாம் பண்ணுறாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் எல்லாரும் ஜெயித்து கொண்டு இருக்கிறார்கள். இதை வந்து ஒரு பதிவு என்னென்னா எல்லாம் ஞாபகம் மூட்டுதலுக்காக அந்த பதிவு சொல்லியிருக்கேன். இதை வந்து கேட்டு இந்த நிகழ்ச்சியில் வந்து இப்படித்தான் பண்ணணுங்கிற விஷயம் இல்லை. இன்னும் இது சம்மந்தமான விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அந்த பழைய பாரம்பரிய முறைகள்லாம் பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வம் வச்சு வழிபாடு வச்சுருப்பாங்க, உடனே போய் அந்த இடத்துல மண்ணை கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் சரியில்லை. மூதாதையர்கள் எங்கே வழிபட்டாங்களோ அந்த இடத்துல தான் வழிபடணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. அதனால ஆன்மீக விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய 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 உண்டு. நம்மளை பழக்க வழக்கங்களை, பழைய பழக்க வழக்கங்களை எதுவும் மாற்றக்கூடாது. நல்ல யாரை வந்து யாரை இடத்துல கையெடுத்து கும்பிட்டு பழகணும், அதுதான் வெற்றி கொடுக்குற விஷயம். பெரியவங்களை கண்டா வெற்றி கொடுக்குற விஷயம். தலையாட்டுறது, சிரிக்க, நல்லா உறவுங்கிறது அந்த இடத்துல மாமா மச்சான் அண்ணன் தம்பி உறவுங்கிறது என்ன? கூப்பிட்டு பேசி சந்தோஷமா இருக்கிறதுன்னு உறவுங்கிறது. நம்ம பார்த்து தலையை மட்டும் ஆட்டிட்டு போகிறதுல என்ன உறவு இருக்குது? பேச வாய் விட்டு பேசணும், வாய் விட்டு பேசணும், அவங்ககிட்ட பேசணும். பேசினா தான் உறவு. நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்களா, வேலை எப்படி இருக்கீங்க எல்லாம் கேட்கணும். உறவு அப்படித்தான் இருக்கும். உறவே இல்லைன்னு காணாமல் போயிருப்பேன். உறவே இல்லை. இப்போ ஒரு குழந்தை தான் பிறக்குது, 2 குழந்தை இருக்குது, எங்கள் உறவு எங்கே இருக்குது? நிறைய எல்லாம் காணாமல் போயிடுது. இப்போ அதனால எல்லாமே உறவு தான் நம்மளை பொறுத்தளவு. இது தமிழ்நாடு, தமிழர்கள்ங்கிற விஷயம், இந்தியா எல்லாமே உலகளவில் எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே நம்மளுக்கு வேண்டியவங்க தான். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை வந்து நம்மளுக்கு Astro Tamizha நம்மளுக்கு கொடுத்துருக்குது. ஸோ வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து யார் யார் பார்க்குறீங்களோ, செஞ்சுட்டு இருக்கீங்களோ, கவனிச்சுட்டு இருக்கிறீங்களோ, ஒரு அற்புதமான இந்த குலதெய்வ வழிபாடுகளாட்டும் பிதர்கள் தர்ப்பணமாகட்டும் வந்து செஞ்சுறவங்க செய்யுங்க. மற்ற செய்யாதவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவ எல்லாருமே வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், பாசிட்டிவாக வாழ்றது நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கூறி தங்கள் அனைவரும் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.